சரியான பனிங்க, க்ளவுஸு கூட என்னால் கழட்ட முடியல. அப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, போகிறதுக்காக எவ்வளோ கயிறு போட்டு எப்படி கட்டியிருக்காரு பாருங்க. ஐஸில் வண்டி போகாதுன்ட்டு. முன்னாடி வீல் இல்லை, பின்னாடி வீல் தான் மெயின், அப்போ தான் வண்டி நவுத்தும் அப்படின்ட்டு. எக்ஸ்ட்ரீம் வெதர், ஐயோ சாமி. லிஃப்ட்டு கேட்டு போயிட்டுருக்கேன். ஓ my goodness, ஒரு வழியாக எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து இறக்கி விட்டாருங்க. இதில் தான் போகணுன்னு நினைக்கிறேன், கேட்டு பார்க்கலாம். குளிர் காஞ்சிட்டு இருக்கோங்க இங்கே வந்து.
ये आएगा ना भाई,
மேரா ஆர்மி ஃபோர்ஸ் ஆயா மேரா? என்னை பார்த்தா ஆர்மி மேன் மாதிரி தெரியுதாமாங்க.
ये आर्मी है, ये मिलिट्री का बंदा है भाई जी अपना
மிலிட்ரியில் மிலிட்ரியில இருந்து வந்திருக்கேன்னு கேட்குறாங்க.
बन गई वीडियो हमारी तो यूट्यूब पर चढ़ गई।
पुष्पा। कोई नहीं भाई जी, यूट्यूब पे जाएंगे।
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்குறாங்க.
ये देखो भाई, लगता ना एकदम army body personality you know.
இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போனோம். okay, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வருது. கரெக்டாக மலானாவில் இருக்காங்க. மலானால இருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போனோம். ஃபுல்லாக ஐஸு, செம்ம பனிங்க. எப்பயும் இன்னும் பனி இன்னும் குறையவே இல்லை. ஸோ இந்த பாதையில் தான் போனோம். இப்படி போனால் வந்து ஏழு கிலோமீட்டர் சுற்றிட்டு போனோம். அதனால் இதில் தான் ட்ரெக் பண்ணி போனோம். சரி வாங்க, இங்கே கொஞ்சம் மக்கள் வர்றாங்க. பையா தும் மலானா ஆயேகா? Malana
मौलाना इधर से जाते हैं बाइक नहीं
தும் Malana? You are from Malana?
नहीं नहीं, हम नेपाल।
Nepal.
Nepal.
Okay, Malana कितना किलोमीटर आएगा?
यहाँ से यहाँ से होगा चार पाँच किलोमीटर।
This is road is अच्छा?
यहाँ से जाएंगे तो आपको लग जाएगा चार पाँच किलो, चार किलोमीटर हो जाएगा।
चार मीन्स इंग्लिश में बोलो।
चार kilometre,
Four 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 kilometre. This is road is good.
Ranger sunset. It's like road पैदल।
हाँ, this is अच्छा नहीं,
जब यहाँ से जाएगा तो गाड़ी में से जाएगा यहाँ से तो आठ नौ kilometre.
Very danger.
Okay sir.
இந்த ரோட்டில் போக வேணாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த படியெல்லாம் வந்து ஐஸாக இருக்குது. பக்கத்தில் ஒட்டில் வந்து கூட எதுவுமே இல்லை. ஸோ பார்த்தாலே பயமாக இருக்குது. ஐஸில் கால் வச்சாலே வழுக்குது. ஸோ வழுக்கி விட்டுக்கினே கீழே விழுந்துட்டோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம ட்ரெக் பண்ணியே போகலாம்.
இங்கேருந்து ட்ரெக் பண்ணி போனால் ஆறு கிலோமீட்ரு வரும். இதில் போனால் வந்து நாலு கிலோமீட்ரு, இதில் போனால் வந்து ஆறு கிலோமீட்ரு, ரெண்டு கிலோமீட்ரு தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ பிரச்சனை இல்லை, நம்ம நடந்தே போய்க்கலாம். வாங்க போகலாம். பட் ஆனால் ட்ரெக்கிங் ஸ்டிக் இருந்தால் வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் இல்லையே. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு லேண்ட்மார்க்லேயும் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளாக் மாதிரி கட்டி வச்சுருக்காங்கங்க. இது வந்து எதுக்குன்னு தான் தெரியல. வாங்க ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பட் ஆனால் கீழே ஆறு ஓடுது, சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் போயிட்டுருக்கேன். ஒன்பது மணி ஆக போகுது. சரியான குளிருங்க, நிற்கவே முடியல. சரியான ஐஸ் இருக்கும். நீ போக போக இங்கே பாருங்க, இங்கேயே இவ்வளோ ஐஸ் இருக்கு. இனி மேலெல்லாம் வந்து வெதர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதில் தான் போனோம். பட் ஆனால் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா போயிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். அப்புறம் படிக்கட்டு பார்த்தா படிக்கட்டு ஃபுல்லாகவுமே ஐஸு, ஐஸால் மூடி இருக்கு. அதில் கால் வச்சு ஏறி அப்புறம் ரிஸ்க் எடுத்து ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த வழியிலே போகலான்ட்டு வந்துட்டேங்க. ஒரு ஆறு kilometre, one and half hour, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். போய்க்கலாம் வாங்க. போக போக அனுபவம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த இன்னும் வெயில் வந்தால் சூப்பராக இருக்கும். வெயில் எதுவும் வரல. பாருங்க எவ்வளோ ஸ்னோ கொட்டி கிடக்குதுன்ட்டு ஃபுல்லாக. இங்கெல்லாம் எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியல. கீழே இதுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன், ஃபயர் கேம்ப் வச்சு உக்காந்துருந்தாங்க. அவங்க வந்து போதைப் பொருள் வந்து லீகலாக இங்கே வந்து குடிக்கிறாங்க. இந்த கஞ்சா பாங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காசியில் கூட லீகல். அது வந்து ஓப்பனாக இங்கே குடிக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த மலானா மார்க்கெட்டோட ரெவன்யூவே அதில் இருந்தால் சம்பாரித்து வாழ்ந்து வர்றதா வந்து சொல்கிறாங்க. இந்த மக்கள் வந்து இந்த கஞ்சா செடிகளை வந்து விளைவிச்சு அதில் பயிரிட்டு அதை மார்க்கெட்டில் பார்த்துட்டு சாயங்காலத்துக்குள்ளே ஷூ கூட போட்டு வரல. பனியில் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. செப்பல் போட்டு சாக்ஸ் போட்டு தான் நடந்துகிட்ருக்கேன்.
இதில் கொஞ்சம் பேர் டாக்ஸி வச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க. இந்த ரோட்டில் வரத்துக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறாங்க. நாலு கிலோமீட்ரு கேட்டு கிட்ட வரைக்கும் விடுவாங்களாமா. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு கிலோமீட்ரு ட்ரெக் பண்ணி போகணுமாம்மா. வேணவே வேணாம், நான் ஆறு கிலோமீட்ரு நடந்தே போயிடுறேன் வந்துட்டேன். ஏன்னா நானே பட்ஜெட்டில் வந்திருக்கேன். அவ்வளோலாம் கொடுத்து போகிறதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க. நல்லா டைட்டாக தான் இருக்குது. நேற்று விழுகலை, முந்தா நேற்றே விழுந்திருக்கு போல இருக்குது. வாங்க, காலெல்லாம் வலிக்கு விடுதுங்க, பயமாக இருக்குது. இதுலேயே இப்படி இருக்குது, இந்த ரோட்டில் போனால் எப்படி இருக்குன்னு தெரியல. சரியான பனி, வெயில் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. இப்போ தான் லேசாக வெயில் வருது. அதாவது இந்த மாதிரி ஐஸ்லலாம் மாட்டிக்காமல் ரோல் ஆகி போகிறதுக்கு டயரில் நாலஞ்சு சங்கிலி அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. அங்கேருந்து ஏறி வந்திருக்கோம் இவ்வளோ தூரம். இப்போது நடக்கிறதுக்கே கால்லாம் வழுக்குது, பயமாக வேறு இருக்குது. பயங்கரமான இடங்க. அம்மாடி, அங்கே போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போனோம். ஏன்னா சரியான ஐஸுங்க. இந்த டயர் போன ரோட்லேயே அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கேன். செம்ம பனி, வெயிலுக்காக காத்துட்ருக்கேன். இப்போ தான் மலை மேலே லேசாக வந்திருக்கு. சரியான பனிங்க. க்ளவுஸு கூட என்னால் கழட்ட முடியல. அப்பா இங்கே பாருங்கள், அதிபயங்கர பனி. இது நேற்று விழுந்துருக்கு இந்த பனியெல்லாம். நேற்று மட்டும் எவ்வளோ பனி கொட்டியிருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. எப்பா இன்னும் ஃபுல்லாகவுமே இப்படி தான் போகும் போல இருக்குது. ஐயையோ, கால்லாம் வழுக்குது.
இது வந்து ஜீப் போகிற அந்த டயரோட அச்சு விழுந்ததுனால இதில் மட்டும் நடக்க முடியுது. ஷூ கூட போடலைங்க. Oh my god, extreme weather. Oh my god. ஐயையோ ஐயையோ, காலெல்லாம் அழுக்கி விடுது. கம்முன்னு ஜீப்லேயே வந்திருக்கலாமோ. இந்த ரோடு எப்படி இருக்குன்னா அந்த ரோடெலாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே. சரியான வெதர். அப்படியே மைனஸ்ஸு பத்து இருக்கும் போல் இருக்குது இப்போ கொட்டுற வெதருக்கு. வெயில் வந்தால் நல்லது, வெயில் தான் வரமாட்டேங்குது. இதில் இந்த இடத்துல வேகமாகவும் நடக்க முடியலைங்க, கால்லாம் ஸ்லிப் ஆகுது வேறு. வா, அதில் தாங்க போகணும். ஐயோ எம்மா, முடியலைங்க, என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. செம்ம கோல்டு, எக்ஸ்ட்ரீம் வெதருங்க. ஓ my God, சரியான பனி. நடந்து போகிற இடம்லாம் ஐஸுங்க. கால்கின வரைக்கும் விட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்க, சரியான பனிங்க. எவ்வளோ பனி கொட்டி கிடக்குது பாருங்க. ஓ my God. ஓ பா, ஒம்பதரை ஆயிடுச்சு. இப்பயும் இவ்வளோ பனி. நைட்டுக்குன்னு யாராச்சும் இங்கே வந்து மாட்டினா உயிர் தப்பிக்கிறதுக்கே வழி இல்லை போல இருக்கு. ஒப்பா அப்படியேங்கப்பா, சரியான பனி. ட்ரெக்கிங் ஸ்டிக் இல்லை, ட்ரெக்கிங் ஷூ இல்லை. Oh my god, very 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 extreme weather. ஐயோ சாமி, நேற்று நைட்டு மட்டும் எவ்வளோ ஹைட்டுக்கு பனி கொட்டியிருக்கு. அப்பா, அந்த இடத்துல நடந்து வருது ரொம்ப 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 கஷ்டங்க. ஏறுறது கூட ஏறிட்டேன், இறங்குறது தான் எப்படின்னு தெரியல. ஜீப் வந்தால் கம்முன்னு ஏறி போயிடணும். அப்போ தான் கொஞ்சம் வெயில் வருது. சீக்கிரம் வாடாகண்ணா வாடாகண்ணா. ஒப்பா, extreme weather. Oh my god.
சரியான பனி. வயசானவங்களாம் வந்தாங்கன்னா அவ்வளோதான் போல இருக்கு. நம்மளாலே தாக்கு பிடிக்க முடியல. ஓ my God. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்ரு போகணுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ஜீப் இருக்குது, இருந்தால் பார்க்கலாம். ஏதாச்சும் லெஃப்ட்டு கிடச்சா கூட போதுங்க. இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி சங்கிலி தாங்க, இல்லைன்னா வண்டியே ஏறாது ஐஸில் வந்து ஓட்டுறதுக்காக. இது வந்து கலண்டு வந்துருச்சு, இதை ரெடி பண்ணிகிட்ருக்காரு, ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Hi bro.
Hi.
<laughs> This is very rare road, very snow.
बहुत खराब है।
यदि संगली नहीं आएगा गाड़ी नहीं जाना. ठीक है, हाँ
नहीं, बिना चैन की नहीं जाती।
ஆ ठीक है. பாருங்க, இப்போ அதில் ஏறி வந்திருக்காரு. அப்போ தான் எங்கேயோ கலண்டுருக்கும் போல இருக்குது, போட்டுட்ருக்காரு. இப்போ பாருங்க, போகிறதுக்காக எவ்வளோ கயிறு போட்டு எப்படி கட்டியிருக்காரு பாருங்க. ஐஸில் வண்டி போகாதுன்ட்டு. முன்னாடி வீல் இல்லை, பின்னாடி வீல் தான் மெயின். அப்போ தான் வண்டி நவுத்தும் அப்படின்ட்டு. Keep it up bro. Jayana very heavy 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 hill station. கடைசியாக இந்த இடத்துல நமக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சிருச்சுங்க. சரியான ஸ்னோ.